பெருமாளே பெருமாளே வா.
பெருமாள் பெருமாள் பெருமாள்
பா மாயவா அண்ணா, நீ தூணிலும் இருப்பாய், துரும்பிலும் இருப்பாய்,
ஆ ஆ எடு எடுங்க எடுங்க எல்லாமே.
முடிஞ்ச வாட்டி பேசுவேன் அப்ப
அண்ணன் பரந்தாமனுடைய நெஞ்சிலும் இருப்பாய். அம்மாயின் திருமாங்கல்யம் முடித்து இந்த பாரத போரினை வென்று உன்னுடைய பாசிபுரம் எல்லாம் சென்று விராட பருவத்தை முடித்து தெரியா? சரி சாமி
வா வா.
போ அதான் போங்க. அப்போ எல்லாம் திரும்ப வந்துடான் திரும்ப நீ வந்துட்டான். நீ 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 சொன்னீங்கன்னா போதும்.
சொல்லு. இல்லை நீ சொல்லு பாரு.
நீ சொல்லு அப்படி. ஆ மூணு.
பீமச்சீனா, உன் பாராய் உலகினிலே பீமச்சீனன் என்று பெயர் பெற்றவன் நீ.
ஆமாம் ஆமாம்.
யாருக்கு அடங்க மாட்டேன்,
ஆ
யார் யாரும்மா?
அடங்கா கண்ணன். உன்னுடைய பீமச்சீனனாகிய நீயே பாண்டவர் ஐவரையும் துரியோதன வீட்டாரையும் ஒன்று சேர்த்து எவ்வளவோ நீ பாடுபட்டப்பா. அப்பவும் அவங்கள சேர்க்க முடியல. சேர்க்க முடியாம ஏழு வண்டி சோத்தை ஒட்டுக்கா தின்னவன்.
ஆமா.
ஏப்பா
முடிஞ்சா ரெண்டு ரெண்டு தண்ணியை முடிச்சு கை கழுவ தண்ணி இல்லைன்னு விட்டான். எவ்வளவுதான்?
ஏழு வண்டி சோத்து விட்டு
ஏழு வண்டி சோத்து நிட்டு
ஆ தண்ணி எவ்வளவு?
தண்ணியும் ரெண்டு
ரெண்டு வண்டி.
ரெண்டு வண்டி
கை கழுவ தண்ணி இல்லை.
வண்டி தண்ணி.
கை கழுவ தண்ணி.
அப்பா பீமச்சீனா, உன் விளையாட பருவங்களை எல்லாம் சென்று பாசிபதம் பெற்று இந்த அம்மனுடைய திருமாங்கல்யத்தை முடித்து உன்னுடைய விளையாட்டை எல்லாம் முடிச்சுக்கப்பா.
வாப்பா.
ஓர்மண்ணா
ஆ போதும்.
அப்பா மண்ணா ஆதி மண்ணா பொன் மண்ணா.
எங்கப்பா கொண்டா?
எப்பா கொண்டாங்கப்பா. ஆ கொண்டா.
இந்த இதையுமே கொண்ட வந்தான்,
அதிகமாக அதிகம் மாட்டுங்க.
அந்த கையில் வைப்பா.
இதையும் வச்சுக்க.
சென்டர்ல வச்சு.
ஆ சென்டர் சென்டரில் மாட்டேன்.
குருச்சேத்திரா
ஆ
சகாதேவா, ஆருடம் சொல்லி வைத்து பகவானே நீ உள்ளங்கையே
ஆ
இல்ல எடுத்துவாங்க.
நூற்றும் ஐயா, உனக்கு ஒரு விரலே பேனா ஐயா. இந்த பாரத போரிலே இங்க அக்ரோடைய சேனைகள் எல்லாருடைய கணக்கு வழக்குகளையாக எடுத்து பாரத போரினை முடித்து நீ ஜெயிக்க தெரியாப்பா.
யாரும் எதுவும் பண்ணாதீங்க, பேசாம இருங்க. ம்
சரி
எப்பா
போர்மண்ணா, நல்ல கனமா பேசு, பயந்து
ஆ
என்ன வீடு வச்சுக்கூடாது.
ஆ.
போர்மண்ணா, உன்னை பதினெட்டு நாள் காவலுக்கு நாங்கள் வெளியே காவல் புரிந்தாய்.
ஆ ஆமா
பண்டம் பண்டம் பாண்டும் பரமும் கொந்தமும் கொடிகளும் அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்தோம்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது கொந்தமும் கொடிகளும் கூட்டமிக்கோர்வைகளும் சாற்றவே இடுபட்டு கோமனா, உன்னிடம் இருக்கிறதல்லவா இந்த மந்திரவாள் மந்திரப்பெட்டி.
ஆ ஆ ஆமா.
அந்த மந்திரவாள் மந்திரப்பெட்டியை என்னிடத்தில் ஒப்படைத்தவாய் ஆனால் எங்கள் கூட்டத்தில் ஒருவனாக உன்னை சேர்த்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ
கொடுப்பியாப்பா?
கொடுக்குறேன்.
கொடுக்குறியா? கூட நீ அங்கே வர. அலங்கார வாத்தியம்
ஆ அலங்கார வாத்தியம்.
யார் கொண்ட எடுத்தாங்க?
பா எப்பா கொண்டது வாங்கிப்பா.
ஆ.